உயர் விளைச்சல் தரும் மல்பரி ரக பட்டுக்கள் நடவு செய்ய விவசாயிகளுக்கு 3 கோடியே 67 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என ஊரக தொழில்துறை அமைச்சர் திரு KT Rajendra Balaji தெரிவித்தார்.
உயர் விளைச்சல் தரும் மல்பரி ரகங்களை நடவு செய்யும் விவசாயிகள் ஊக்குவிக்கும் வகையில் 2016-17 ஆண்டில் ஒரு ஏக்கருக்கு 10,500 ரூபாய் வீதம் 3500 ஏக்கரில் மல்பரி நடவு செய்திட 367.50 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதய புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். சுகாதாரமான முறையில் பட்டுப்புழு வளர்ப்பு மேற்கொண்டு பட்டுக்கூடு உற்பத்தி செய்யவும் தரத்தினை உயர்த்திடவும் தனித்தனி புழு வளர்ப்பு குடில்கள் அமைப்பதற்கு ஒவ்வொன்றுக்கும் அதன் பரப்பிற்கேற்ப முறையே 63,000 ரூபாய் அல்லது 82,500 ரூபாய் அல்லது 87,500 ரூபாய் வீதம் 2016-17 ஆண்டில் 800 பட்டு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் 648.50 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதய புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள்.
இந்து சமய அறநிலையத்துறையில் 75 செயல் அலுவலர்களுக்கு குறுகிய கால புராதன நினைவுச் சின்னங்கள் மற்றும் புனரமைப்பு பயிற்சி வழங்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு பி. பெஞ்சமின் தெரிவித்தார்.
இந்து சமய அறநிலையங்கள் துறையில் பணியாற்றும் 25 செயல் அலுவலர்கள் வீதம் 2 வார காலத்திற்கு 11 நாட்கள் 3 அணிகளாக 75 செயல் அலுவலர்களுக்கு குறுகிய கால புராதன நினைவுச் சின்னங்கள் பாதுகாப்பு மற்றும் புனரமைப்பு என்ற பயிற்சியினை வழங்கிட தொடரா செலவினமாக ரூபாய் 20 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்.
சென்னை தீவுத்திடலில் கூவம் ஆற்றின் குறுக்கே 3 கோடி ரூபாயில் நடைமேடை அமைக்கப்படும் என்றும், தமிழகத்தில் உள்ள சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான 20 ஹோட்டல்களில் சூரிய ஒளி மின்சக்தி தகடுகள் கொண்ட மேற்கூரை 4 கோடி ரூபாயில் அமைக்கப்படும் என சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு வெல்லமண்டி என். நடராஜன் தெரிவித்தார்.
உதகமண்டலம் மற்றும் முதலியார் குப்பத்தில் உள்ள படகு குழாம்கள் சுற்றுலா பயணிகளிடையே மிக பிரபலமாக உள்ளன. இந்த படகு குழாம்களில் மிதவை உணவகம் அமைப்பது சுற்றுலா பயணிகளை பெரிய அளவில் ஈர்க்கும் என்பதால் மாண்புமிகு முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆணையின்படி உதகமண்டலம் மற்றும் முதலியார் குப்பம் படகு குழாம்களில் ஒரு மிதவை உணவகம் 35 லட்சம் ரூபாய் வீதம் 2 மிதவை உணவகங்கள் மொத்தம் 70 லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்படும். கூவம் ஆற்றின் இரு பக்கமும் தீவுத்திடல் பகுதி அமைந்துள்ளது. இரும்பு உருக்குகள் மூலம் வலுவான பாலம் ரூபாய் 3 கோடி செலவில் மதிப்பில் அமைத்திட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் கைமுறை காகித ஆலைக்கான அலகு 90 லட்சம் ரூபாயில் நிறுவப்படும் என காகித கிராம தொழில் வாரியத்துறை அமைச்சர் திரு ஜி. பாஸ்கரன் தெரிவித்தார்.
தமிழ்நாடு கதர் மற்றும் கிராம தொழில் வாரியத்தின் கீழ் கடலூர் மாவட்டம் வடலூரில் செயல்பட்டு வரும் சோப்பு அலகு வளாகத்தில் கழிவுத்தாள்களிலிருந்து மறு சுழற்சி முறையில் காகிதம் மற்றும் அட்டைகள் தயாரித்திட 90 லட்சம் ரூபாயில் மதிப்பீட்டில் கைமுறை காகித அலகு நிறுவிட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா ஆணையிட்டுள்ளார்கள்.
4 தமிழ்நாடு இசைக்கல்லூரி, 2 அரசு கவின்கலை கல்லூரிகளைச் சேர்ந்த ஒப்பந்த ஆசிரியர்களின் தொகுப்பூதியம் 6,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேவூர் எஸ். ராமச்சந்திரன் தெரிவித்தார்.
நலிந்த நிலையில் வாழும் சிறந்த வயோதிக கலைஞர்களுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் 2016 2017 நிதியாண்டில் கூடுதலாக 500 நலிந்த கலைஞர்களுக்கு தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் மூலம் நிதியுதவி வழங்கப்படும்.